ஹதீஸும் வஹியே என்கின்ற தலைப்பில் உரை நிகழ்த்த அழைக்கின்றேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அஷேக் அனீஸ் ரஹ்மான் மதனி அவர்கள் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த ஆளுங்களில் ஒருவராக இருக்கிறார்கள். எனவே இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தயவு கூர்ந்து இந்த உரையை கவனித்து உஸ்தாத் அவர்களுடைய உரைகளிலிருந்தும் உபதேசத்திலிருந்தும் நல்ல பல கருத்துக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இது உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு நற்பலனம் அளிக்கும் என்பதை நாங்கள் உறுதி செய்து கொள்கின்றோம். ஷேக் இன்ஷா அல்லாஹ் உஸ்தாத் அவர்கள் உரையிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். இது பயான் மட்டுமல்ல, இது ஒரு கல்வி அமர அமர்வாக நினைத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் உஸ்தாத் அவர்கள் பேசுகின்ற விடயங்களிலிருந்து நீங்கள் சில விடயங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மரணமிட்டுக் கொள்ளுங்கள். கேட்கப்படும் கேள்விகளுக்கு முன் வந்து இன்ஷா அல்லாஹ் பதிலை தாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் பேசுனேன்?
Half an hour Ustad.
Half an hour. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. யகூலு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ முஹ்கமி தன்ஸீலி வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. வகதாலிக யகூலு கதாலிக யகூலு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வமா ஆதாக்கும் الرسول ஃபகுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. وكذلك يقول فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. உலமா பெருமக்களே, அன்பார்ந்த சகோதரி சகோதரிகளே, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஹதீஸும் வஹி. வஹின்னா அல்லாஹ்வால அல்லாஹ்வின் தரப்பால அனுப்பப்பட்ட மெசேஜ், அதுக்குத்தான் வஹின்னு சொல்லுவாங்க. வஹி ரெண்டு வகைப்படும். வஹிய மத்லூ, வஹிய கைர் மத்லூ. வஹிய மத்லூ ஓதக்கூடியது. குரான் இருக்கு, நம்ம ஓதுறோம், சவாபு கிடைக்கும், சவாபு கிடைக்கும் குரான். இது மத்லூ திலாவத் செய்யக்கூடியது. கைர் மத்லூ திலாவத் செய்ய மாட்டோம், அது பிரகாரம் செயல்படுவோம். செயல்பட்டால் சவாபு கிடைக்கும். ஓதுனா புகாரி இருக்கு, முஸ்லீம் இருக்கு, அபூதாவுத். ஓதுனா ஒன்றும் சவாப் கிடைக்காது, அமல் செஞ்சால் நிறைய சவாபு கிடைக்கும். அப்படி ரெண்டு விதமாக பிரிச்சு இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் ஹதீஸை நிராகரிக்கிறாங்க. இல்லை இல்லை, ஹதீஸ்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அந்த அறிவிப்பாளர் இருக்காங்க, அதில் எத்தனையோ பேர் பொய் சொல்லியிருப்பாங்க, எத்தனையோ பேர் தவறாக சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி குற்றம் சாட்டுறாங்க, இது சரியானது இல்லை.
முஹத்திஸின் இமாம் புகாரி, இமாம் முஸ்லீம் இவங்கெல்லாம் ஒரு ஒரு அறிவிப்பாளர் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இவர் பொய் சொல்லி இருக்கிறாரா, இவர் நம்பிக்கையான ஆளாரா, இவருடைய ஞாபக சக்தி சரியா இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் ஹதீஸை சேர்த்திருக்காங்க. அதனால ஹதீஸ் ரெண்டு வேறுபடும். சில பேர் நிராகரிக்கலாம்ல, இது பல விதமா இருக்கு. ஒன்று சில பேர் இமாம்கள் சொன்னாங்களோ அதான் சரி, அப்போ ஹதீஸ்ல வந்திருக்கு இல்லைங்க இமாம்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் கூட அவங்க இது பற்றி ஃபத்வா கொடுக்கல, அதனால இமாமை பின்பற்றி தான் நடப்போம். இமாமுல் அம்பியா, இமாமுல் அவுலியா, இமாமுல் ஐமா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட ஹதீஸை ஏற்றுக்கொள்ளாம சில ஹதீஸை நிராகரிக்கிறாங்க. இது மசபை சேர்ந்தவங்க அப்படி செய்கிறாங்க. அந்த ஷாஃபி மசபு, ஹனஃபி மசபு, ஹம்பலி மசபு, மாலிகி மசபு இங்க வந்தா அந்த மாதிரி சொல்றாங்க. எங்க இமாம் சொன்னாரோ அதான் சரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கூட பெரிய தவறு. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னாங்களோ அதான் சரி. அல்லாஹ் தஆலா சொன்னா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. பெருமானார் தன் ஆசைக்கு ஒன்றும் சொல்ல மாட்டாரு. மத கருத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வால சொல்லப்பட்டதுதான் சொல்வாரு. உலக விஷயத்துல இல்ல, மத விஷயத்துல, தீனுடைய விஷயத்துல, மார்க்கத்தோடைய விஷயத்துல அல்லாஹ் என்ன சொல்றாரோ அதான் சொல்றாரு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து மெசேஜ் சேர்ப்பாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எது கொண்டு குர்ஆன் கொண்டு வந்து சேர்த்தாரோ அதே போல ஹதீஸாரு அப்படின்னு சொல்லி சஹாபி சொல்றாங்க. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா ஆதாக்கும் ரசூலு ஃபகுதுஹு. சூரத்துல் ஹஷ்ர்ல சொல்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு எது சொல்லாரோ அதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை ஏற்றுக்கொள்ளுங்க. வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு, எதை விட்டு தடுத்து இருக்கிறாரோ அதை செய்யாதீங்க. இதுல கூட பெருமானார் என்ன சொல்லியிருக்கிறாரு அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கூட வகை, இது கூட வகை தானே, அப்பத்தானே நம்ம இதை ஏற்றுக்கொள்றோம். அல்ஹம்துலில்லாஹ் அப்படி இருக்கு. அதே போன்று நம்ம பார்க்கிறோம் வகை, இது வந்து உலமா எல்லாமே ஒற்று மட்டும் கருத்து உலமா வகை வந்து சட்டப்பூர்வமான ஒரு விஷயம் மார்க்கத்துல. ஹதீஸ் ஹதீஸ் வந்து ஒரு சட்டப்பூர்வமான ஒரு செய்தி, அது பின்பற்றி நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி உலமா யாரும் இதுல கருத்து வேறுபாடு இல்லை, இதுல கருத்து வேறுபாடு யாருக்கும் கிடையாது. எல்லாமே இது இதுக்கு தான் இது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
அப்ப ஹதீஸை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்குது. இது கூட வகை தானே. சில பேர் நினைப்பாங்க, அட வகை என்ன, ஹதீஸ் என்ன, குர்ஆன் போதுமே. இல்லை இல்லை, குர்ஆன் போதாது. ஏண்டா குர்ஆன்ல நம்ம எத்தனையோ செய்தி இருக்கு, அதுக்கு விளக்கம் இல்லை. ஹதீஸ்ல தான் அதுக்கு விளக்கம் இருக்கு. உதாரணமா அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான், அகீமுஸ் ஸலாத்தா, தொழுகையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். அப்ப அந்த தொழுகை ஃபஜர் நேரம், ஜோஹர் நேரம், அசர் நேரம், மகரிப் நேரம், இஷா நேரம், அது குர்ஆன்ல இல்லை, தெளிவா குர்ஆன்ல இல்லை. அப்போ நின்று தொழணுமா, உட்காரணுமா, சுஜூத்ல என்ன ஓதணும், ருக்குல என்ன ஓதணும், தஹியாத் இருக்கா, தஷஹுத் இருக்கா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்களே, அதெல்லாம் கிடையாது. அதனால தான் பெருமானார் என்ன சொல்லியிருக்காங்க, சொல்லு கமா ரஅய்துமுனி உஸல்லி, நான் எப்படி தொழுறேன் அப்படித்தான் நீங்களும் தொழுங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க. காட்டி கூட கொடுத்துருக்குறாங்க. இப்படி ருக்கு செய்யணும், இப்படி சுஜூத் செய்யணும், தஷஹுதுல எப்படி உட்காரணும், இந்த துவா ஓதணும், எல்லாமே காட்டி கொடுத்துருக்குறாங்களே. அப்போ குர்ஆன் மட்டும் ஹஸ்புனா கிதாபுல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்களே, எங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதம் போதும், பெருமானாருடைய வேதம் தேவையில்லை. ஹதீஸ் பெரிய இது குஃப்ருக்கு சம்பந்தமா, குஃப்ருக்கு சம்பந்தமானது இது. ஹதீஸை நிராகரித்தா இது குஃப்ரு, காஃபிர் ஆயிடுவாங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செஞ்சு காட்டியிருக்கிறாரு. ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நீங்க பார்த்துக்கங்க ஹஜ் எப்படி செய்ய வேண்டியது. மக்காலேருந்து மினாக்கு போறாங்க எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி மினாக்கு போறாங்க. அங்கிருந்து அரஃபாத்து, அங்கிருந்து முஸ்தலிஃபா, அங்கிருந்து மறுபடியும் மினாக்கு வந்து தங்குறாங்க. இதெல்லாம் பெருமானார் சொல்லலாம் காட்டி கொடுத்துருக்குறாங்க. அல்லாஹ் தஆலா என்ன சொன்னா, உங்கள் மீது ஹஜ் கடமையாக்கப்பட்டது. ஹஜ் எப்படி செய்வது அது தெரியாதுங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்திருக்கிறாங்க இப்படி செய்ய வேண்டியது. அப்ப ஹதீஸ் இல்லாம குர்ஆன் விளங்க முடியாது, ஹதீஸ் இல்லாம குர்ஆன் விளங்க முடியாது. வஅன்ஸல்னா இலைக திக்ரா லிதுபய்யின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம் வலஅல்லஹும் யதஃபக்கரூன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுகிறான், நாம் இந்த குர்ஆனை உங்கள் மீது இறக்கி இருக்கிறாங்க, இதுக்கு விளக்க நீங்க கொடுக்க வேண்டியது. லிதுபய்யின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம், இது நீங்கள் விளக்க நீங்க கொடுக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஹலாலு ஹராமு, எது சாப்பிட இதை சாப்பிடக்கூடாது, தொழுகை எப்படி, நோம்பு எப்படி எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. நோம்பை பற்றி பாருங்க, நோம்பு எப்படி வைக்கிறது, நியத் கட்டாயமா, நியத் இல்லாம நோம்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா, பரதான நோம்பு, அது கூட பெருமானார் செல்ல காட்டி கொடுத்துருக்குறாங்க. இரவு நேரத்துல நீங்க வந்து ஃபர்தான நோம்புக்கு நியத் செய்யலைன்னா அந்த நோம்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனா நஃபில் நோம்பு அது காலையில கூட நீங்க நியத் செய்யலாம், ஒன்றும் தவறு இல்லை. இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த நோம்பு நேரத்துல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது சில விஷயம் குரான்ல இருக்கு, அதிக விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் காட்டி கொடுத்திருக்கிறாரு. அதி சாதாரண விஷயம் இல்லை. فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறானே, ஜாக்கிரதையா இருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்க. நீங்க அதை நிராகரிக்க கூடாது. நீங்க நிராகரிச்சீங்கன்னா பயங்கரமான உங்களுக்கு அசாபு கூறப்படும். உதாரணம், உஹுதுடைய மலை எல்லாம் ஹஜ் போயிருக்காங்களே, உம்ரா போயிருக்காங்களே, அது உஹுது மலை பார்த்திருப்பாங்க. மூணாவது ஹிஜ்ரி வருஷத்துல அந்த போர் அந்த ஜிஹாது நடந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன ஒரு மலை இருக்கு, ஜபலுர் ருமாத் சொல்லி அதுக்கு பேரு. பெருமானார் ஸல்லல்லாஹு ஐம்பது சஹாபாக்கள் அங்க அனுப்பிச்சாரு. நீங்க இந்த மலை மேல இருந்தா விரோதிகள் இந்த பக்கம் வருவாங்க, வந்த உடனே நீங்க அம்பு வீசுங்க, அவங்களுக்கு வந்து தடை செய்யுங்க. அப்போ ஹாலித் பின் வலீத் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாம இருந்தாரு. அவர் தான் அதுக்கு தளபதி இருந்தாரு அந்த படைக்கு. அவர் வந்தாரு, வந்த உடனே மேலேண்டு ஒரே கஷ்டம், ஆ காயம் எங்க காயம் அங்க எல்லாமே விட்டு போயிட்டாங்க, எல்லாமே விட்டு போயிட்டாங்களே. இப்ப அந்த மலை மேலே இருந்தாங்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துறாங்க, எதை ஆயிட்டாலும் சரி நீங்க இறங்கக்கூடாது, எங்கேயே இருக்கணும், நீங்க தவறு செய்யாதீங்க. அப்ப எல்லாம் போயிட்டாங்களே. சில பேர் சொன்னாங்க, போர் முடிஞ்சு போச்சு, அவங்கெல்லாம் போயிட்டாங்க, இப்ப நம்ம கூட போய் அதெல்லாம் சேர்ப்போம், அதெல்லாம் நம்ம எடுத்து சேர்ப்போம். இல்லை இல்லை போகக்கூடாது. அவருடைய தலைவர் சொன்னாரு, இல்லை போகக்கூடாது, பெருமானார் தடுத்து இருக்கிறாங்க, எது ஆனாலும் சரி நீங்க அங்கிருந்து இறங்கக்கூடாது. கேட்கல அவங்களோட பேச்சு, பெருமானாருடைய பேச்சு கேட்கலையே. இறங்கிட்டாங்க. ரெண்டு மூணு நாலு பதிமூணு பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க ஐம்பதுல. ஹாலித் பின் வலீத் தூரமா இருந்து இது கவனிச்சாரு, எங்க இருந்து வந்துச்சு இந்த கஷ்டம் எங்களுக்கு, எங்க இருந்து வீசப்பட்டது இதுன்னு சொல்லி, ஓ ஓ இந்த மலை மேல வீசினாங்களா. மறுபடியா வந்தாரு ஹாலித் பின் வலீத். அந்த மலை சுத்தி வந்து இந்த பதிமூணு பதினஞ்சு பேர் இருந்தாங்களே, நின்று அவரு வெட்டினாரு.
அப்புறம் வந்து இறங்கி சாபாக்கள் இருந்தாங்களே ஒன்றும் கிடைச்சாங்க. அதில் எத்தனை பேர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ கஷ்டம் ஏற்பட்டுச்சு. அல்லாஹ் அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு பள்ளத்தில் விழுந்துட்டாரு. அப்புறம் வந்து அந்த தலைக்கு தொப்பி போட்டு இருந்தாரு, அதுடைய ஒரு சின்ன மூளை உள்ள நெற்றிக்குள்ள போயிடுச்சு. ஒரே ரத்தம் அங்கிட்ட கொட்டுது. ரொம்ப கஷ்டப்பட்டாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அல்லாஹ் தஆலா சொல்ற ஆல் இம்ரான் இதை பத்தி கூறி இருக்கிறான். பெருமானாருக்கு விரோதம் செஞ்சாங்க. விரோதம்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளையை அவங்க ஏற்றுக்கொள்ளல சரிப்படியா. அது ஒரு இஜ்திஹாது, அது தவறு செஞ்சாங்க. சிந்திக்கல, அதை பத்தி யோசிக்கல, ஏன் பெருமானார் சொன்னார் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாங்க. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறான். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனை பார்த்தார். அவர் கூட ஒரு முஸ்லீம் தான் இருந்திருப்பாரு. இடது கையால சாப்பிட்டு கொண்டிருந்தார். இடது கையால சாப்பிட்டு கொண்டிருந்தாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, குல் பி யமீனிகா, வலது கையால சாப்பிடு, வலது கையால சாப்பிடு. அவர் என்ன சொன்னா, லாஸ்ட் பத்தி இல்லைங்க சாப்பிட முடியலங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. மாமனா இல்லல் கிபர், கிபர் தக்கப்புர், அது இருந்தார் அந்த மனிதன் மீது இருந்தது. இவர் பேச்ச என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லி பெருமானார் சொல்ல கூறினாங்க, லஸ்ததாத்தா, இனிமே உன் கை ஓங்காது. கடைசி வரைக்கும் அந்த கை ஓங்கல. பார்த்தீங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை ஏற்றுக்கொள்ளா எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய தண்டனை இந்த உலகத்திலேயே கிடைக்கும், இந்த உலகத்திலேயே கிடைக்கும். இந்த மாதிரி பல உதாரணங்கள் இருக்கிறேன். அப்போ ஹதீஸ் எங்களுக்கு பெரிய ஒரு ஆதாரம். ஹதீஸ் வஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷ்டப்படி ஒன்றும் சொல்லுவேன், அல்லாஹ் எதை சொன்னான்னு அதான் சொல்லி இருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸுக்கு வஹின்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் வஹி தான். வஹிய கைர் மத்லூ, இது செயல்பட்டா உங்களுக்கு சவாப் கிடைக்கும். உதாரணமா பல விஷயம் இருக்கு ஹதீஸ்ல. உதாரணமா நீங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வரீங்க, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹௌல வலா குவத இல்லா பில்லாஹ், இந்த துஆ ஓது சொல்லி இருக்கிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளிவாசலுக்கு போறீங்களா, அங்க போகும்போது பிஸ்மில்லாஹி பள்ளிவாசல்ல அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ரஹ்மதக அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக.
பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர் லி தம்பி வஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிகா. இது ஓதுனா சவாப். வெளியே போறது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக், அதே ஓதி இது ஓதணும். இது மாதிரி துஆ எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி இருக்கிறாங்க. அதை பிரகாரம் செயல்பட்டா அல்ஹம்துலில்லாஹ் நிறைய சவாபு கிடைக்கும். கக்கூஸ்க்கு போறீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு கூறியிருக்காங்க, இங்க ஷைத்தான் இருக்கிறான் கக்கூஸ்ல, அதனால போறதுக்கு முன்ன நீங்க அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ் இந்த துஆ ஓதி போங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. இது கவனிக்கிறது இல்லை நிறைய பெண் பெரும்பாலும் பெண்கள் இது கவனிக்காம போறீங்க. சில நேரத்துல அந்த ஷைத்தானு ஏதாச்சும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அதுக்காக இது துஆ தான் போனோம். வெளியே வந்த பிறகு உக்கானக்கா அல்லாஹ் என்ன மன்னித்து விடலாம், மன்னித்து விடு, என்ன செஞ்சாரு பாவம், உன்ன பாவம் செய்யல, எவ்வளவு நேரம் உட்கார்ந்தேனே, உன்னோட ஜிக்ர் செய்ய முடியலையே, சுபானல்லாஹ் ஓத முடியலையே, அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஓத முடியலையே, அல்லாஹ் எவ்வளவு நேரம் வீணாக்கிட்டேன் அல்லாஹ், நான் கொஞ்சம் அதிகமாக உட்கார்ந்து இருந்தா என்னை மன்னித்து விடலாம். பார்த்தீங்களா எப்படி சொல்றாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்தை கொடுத்தே கொடுத்து ஒரு ஒரு செயல்பட்டாதான் எங்களுக்கு நிறைய சவாபு கிடைக்கும். உதாரணமா தண்ணி அருந்துறோம், அதுக்கு நாலு சவாப் அஞ்சு சவாப் கிடைக்கும். தாகம் இருக்கு, தண்ணி குடிச்சோம், அதுக்கு சவாபு.